நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த சர்க்கியூட் ஃபுல்லாமே இதுல நிக்கிற வண்டிகள் எல்லாமே வெறும் 16,000 மட்டும்.
16,000 மட்டும், 16,000 மட்டும். 20,000த்தில் ஆரம்பித்து 49,000க்கு உட்பட எல்லா வண்டியுமே நிற்கிது.
பேஷன் ப்ரோ என்ன மாதிரி ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
பேஷன் ப்ரோ 15 ரூபாயிலேருந்தே இருக்குது.
நிறைய உங்ககிட்ட வந்து ஸ்ப்ளெண்டர் பிளஸ் தான் நிறைய இருக்கு. என்னன்னா
ஆமாம், கட்டாயம்.
அதுவும் இந்த இன்ஜின்லாம் அப்படியே அந்த ஒரு ஒரு பீட்டும் அப்படியே அப்படியே துடிக்கும்.
அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும்.
வசந்தம் ஃபைனான்ஸ் வந்து கடல்ல கடல் அவ்வளோ வண்டி நிக்கி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம வசந்தம் அண்ட் ஃபைனான்ஸ். ஸோ அங்கே தான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு அப்டேட் இருக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து அப்டேட் எல்லாமே இவங்க வேற லெவலில் வந்து தெறிக்க விட்டுருவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மியாக சொல்லுவாங்க. ஒரு ஒரு லாட்டா அந்த லாட் எல்லாமே நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு என்ன மாதிரி பட்ஜெட்ல இருந்து பைக் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது, நல்லா நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது.
செம ரெஸ்பான்ஸ். வண்டிகள் எல்லாமே எப்படி இருந்துச்சு?
கஸ்டமர் எல்லாருமே விரும்பி எடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம அப்டேட்ல வந்து அந்த ஒரு பர்டிகுலர் வண்டிகளோட ரேட்டை குறைச்சிருந்தோம்.
ஆமாம்,
அது என்ன பட்ஜெட்ல ஃபர்ஸ்ட்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி சொல்லுங்க.
11,000 ரூபாயில போட்டிருந்தோம்.
11,000த்துல கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டி பக்கம் நிப்பாட்டிருந்தோம்.
10 வண்டி போட்டிருந்தோம். நம்ம ஒரு 40-50 வண்டி சேலாச்சு.
Super super. அடுத்த அப்டேட்ல
14,000க்கு போட்டிருந்தோம்.
14,000த்துக்கு போட்டிருந்தோம். இப்போ இந்த அப்டேட்ல எத்தனாயிரத்துக்கு நம்ம பார்க்க போறோம்?
16,000 ரூபா, 16,000 ரூபா.
16,000த்துக்கு. இந்த லைன்ல இருக்க எல்லாமே
இதில் யமஹா இருக்குது, பஜாஜ் பல்சர் இருக்குது, யமஹா எஃபிசெட் இருக்குது, ஆமாம், 220 பல்சர் இருக்குது, 220 பல்சர் இருக்குது, சுசுகி இருக்குது, சுசுகி மேக்ஸ் 100, ஸ்கூட்டி இருக்குது,
ரைட்டு. சூப்பரா. 220 பல்சர் இருக்கு. சூப்பர். சுசுகி இருக்கு. ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் பிளஸ்லேயே 3 நிக்கி.
ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்லேயே 3 இருக்குது, ஹோண்டா shine.
இந்த இடம் ஃபுல்லா நிக்கிற ஃபுல்லாமே
நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா வண்டியுமே எந்த வண்டினாலும் 16,000 ரூபா.
16,000 தான்.
ஆமாம், ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவோம்.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா? இதுல குறைக்க முடியுமா? இதான் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
வரட்டு, வந்தால் பார்த்துக்கணும், நெரிசல் பண்ணி கொடுப்போம்.
அதுலேயே அனுசரிச்சு கொடுத்துடலாம். சூப்பர். எல்லாமே மேக்ஸிமம் மாடல்னு வரும்போது இருக்கிறதுல ஹை மாடல்லாம் என்ன மாடல்? இதுல 12 வரைக்கும் இருக்கு.
2012 வரைக்கும் இருக்குது. ஆமாம், 2009லேருந்து 2012 வரைக்கும் இருக்குது.
12 வரைக்கும் இருக்கு.
12.
ஃபைனான்ஸ் வரும்போது நீங்க எப்படி பண்ணி கொடுக்குறீங்க? ஏன்னா
ஃபைனான்ஸ் லோக்கல் பார்ட்டிகளாக இருந்தால் இதுக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்போம்.
எல்லாமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் பண்ணி இதுக்குமே ஃபைனான்ஸ்.
சூப்பர்ண்ணா. நம்ம லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன்
தென்காசி மாவட்டம் கடையம் மாதாபுரம் கீழ்ப்பக்கம்,
மாதாபுரம் கீழ்புரம் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
கீழ்ப்பக்கம் ஷாப்.
ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. என்னென்ன பட்ஜெட்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வண்டியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே லைன் ஒன் பை ஒன்னாக வரலாம். இந்த லைனப்பில் நம்ம பார்க்குற எல்லாமே ஸ்கூட்டி எல்லாமே நிப்பாட்டிருக்காங்க. லேடிஸ் யூஸ்க்கு வந்து ஒரு சூப்பரான வண்டிகள். என்ன மாதிரி பட்ஜெட்லாம் அந்த இடத்துல நிப்பாட்டிருக்கிறோம்?
இதில் 20,000லேருந்து 49,000 வரைக்கும், 49,000 வரைக்கும் இருக்குது.
மேஸ்ட்ரோ அந்த மாதிரி எல்லா வண்டியுமே இருக்கு.
எல்லா வண்டியுமே 20,000த்தில் ஆரம்பித்து 49,000க்கு உட்பட எல்லா வண்டியுமே நிற்கல நிற்கும்.
நேரில் வந்து பாருங்க, அதுவும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சொல்கிற ப்ரைஸ்ல வந்து கண்டிப்பாக நெகோசியேஷன் இருக்கு.
கட்டாயம் கட்டாயம் கம்மி பண்ணி
இந்த லைனப்பில் ஒவ்வொரு வண்டியாக சொல்லிடலாம்ண்ணா.
15லேருந்து ஒரு 15லேருந்து ஒரு 32 ரூபா வரைக்கும் நிற்கும்.
15,000த்துல ஸ்டார்ட் ஆகி
இந்த லாட்டில் 15,000த்தில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 32,000 வரைக்கும் இருக்குது.
32 ரூபா வரைக்கும் இதில் இருக்குது. டிஸ்கவராக இருக்கட்டும் எல்லாமே நிற்கி இந்த லைனப்பில்.
ஆமாம், டிஸ்கவரி. ஆமாம் ஆமாம்,
மேக்ஸிமம் இந்த இடத்துல Discovery, TVS, Apache
Discovery, Sport, TVS Apache, Passion Pro
எல்லாமே நிற்கி. இந்த சர்க்கியூட் ஃபுல்லாமே இதில் நிற்கிற வண்டிகள் எல்லாமே வெறும் 16,000 மட்டும்.
16,000 மட்டும். 16,000 மட்டும் எந்த வண்டி எடுத்தாலும்.
எந்த வண்டி எடுத்தாலுமே. பல்சர் நிக்கி, இதுலேயுமே ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் நிக்கி, டிஸ்கவர் நிக்கி, 220 பல்சர் நிக்கி.
ஸ்ப்ளெண்டர் இருக்குது, shine இருக்குது, 220 பல்சர் முதற்கொண்டு நிற்கி.
பாருங்க இந்த லைன்ல Max 100 முக்கியமாக சுசுகி மேக்ஸ் 100 எல்லாமே இருக்கு.
Suzuki Max 100, Suzuki Max 100
எந்த வண்டி எடுத்தாலும் 15,000 மட்டும். அதுலேயும் கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்லான்னு. ஸோ பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
கட்டாயம் பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து இந்த லாட்டில் நிற்கிற வண்டி எல்லாமே maximum Platina, Splendor plus, Radeon இந்த மாதிரி நிறைய வண்டியாக நிற்கி. ஒவ்வொரு வண்டியாக சொல்லிடலாம்.
40 ரூபாய்க்கு மேலே வரும் எல்லா வண்டியுமே.
ஓகே,
2015 ஸ்ப்ளெண்டர் 47 ரூபா.
அடுத்து
2016 பிளாட்டினா 32 ரூபா.
ஓகே, அடுத்து
2018 பிளாட்டினா 39 ரூபா. ரேடன் 2022 59 ரூபா. 16 ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு ஸ்ப்ளெண்டர் ப்ரோ 49 ரூபா. 17 ஸ்ப்ளெண்டர் ப்ரோ 48 ரூபா. 2023 ஸ்ப்ளெண்டரு 69 ரூபா.
லேட்டஸ்ட்டு 69 ரூபா.
69 ரூபா.
Unicorn நிறைய பேர் கேட்குற வண்டி.
unicorn எல்லாரும் நிறையா பேர் விரும்பி வாங்கக்கூடிய வண்டி unicorn 2019 மாடல் 83 ரூபா.
லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ஃபைனான்ஸு கட்டாயம் பண்ணிக்கலாம்.
நிறைய உங்கள்கிட்ட வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் தான் நிறையா இருக்கு. என்னன்னா இப்போ இந்த லைனப்பில் பார்க்குற மாடலு என்ன மாடல்ல இருந்து என்ன மாடல் வரைக்கும் நிற்கி, என்ன ரேட்டில் இருந்து ரேட்டு
ஆமாம், கட்டாயம். இல்லை 2016லேருந்து 22 வரை இருக்குது. 50 ரூபாயிலேருந்து 73 ரூபா வரை இருக்குது.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுப்போம். டயரு கீரு எல்லாமே நீட்டாக இருக்கும். பேட்டரி போட்டு செல் பிடிக்க வச்சு கொடுத்துருவோம்.
சூப்பர்,
பேட்டரி 4 வருஷம் வாரண்டியோட அவங்க கண்ணு முன்னாடியே மாட்டிடுவோம்.
வேற லெவல். அடுத்து புல்லட் ஒன்று நிக்கி,
ஆமாம், 1983.
புல்லட்டு 350
ஆமாம், 27 வரை லைஃப் இருக்குது.
லைஃப் இருக்கு.
லைஃப் இருக்குது.
இது
டயரு, அலாய் வீலு, சைலன்சரு, பெயிண்டிங்கு, சேக்கப்சரு
டிஸ்க்லாம் வித்தியாசமாக போட்டு சைடுலாம் காமிங்க எப்படி இருக்குன்னு. சைடு காமிங்க, சைடு உருவம் காமிச்சாலே இந்த வண்டி கண்டிப்பாக குயிக்காக போயிடும் அந்த மாதிரி இருக்கு. அதுவும் இந்த இன்ஜின்லாம் அப்படியே அந்த ஒரு ஒரு பீட்டும் அப்படியே அப்படியே துடிக்கும்.
அருமையாக இருக்கும். அருமையாக இருக்கும்.
தரமான வண்டி. ரேட் எவ்வளோ சொல்கிறோம்?
ரேட்டு 1,35,000 ரூபா.
நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுப்போம், கட்டாயம் கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஓல்ட் is கோல்டு அப்படி வண்டி.
ஆமாம்.
அடுத்து இந்த லைனப்பில் பார்க்குறது
இல்லை Bajaj item Platina cd 100.
Platina CD 100, இதெல்லாம் இந்த லைனப்பில் நிற்கி.
ஆமாம்,
இதோட மாடல் டீட்டெயில்ஸ்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
இது 2019 43 ரூபா.
ஓகே ஓகே, அடுத்து
இது 2022 56 ரூபா. இது 2019 49 ரூபா. இது 2021 54 ரூபா. இது 2020 cd 100 48 ரூபா. இது 2023 4000 கிலோமீட்டர் தான் மொத்தம் ஓடி இருக்கு, 64 ரூபா.
64 ரூபா மொத்தத்தில் அவ்வளோதான் ஓடி இருக்கு.
4000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, 64,000 ரூபா.
ரைட்டு, அடுத்த வண்டி
அது ஸ்ப்ளெண்டர் எல்லாமே 2018, 17, 16.
18. மேக்ஸிமம் நம்மகிட்ட என்ன மாதிரி வண்டி நம்பர்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிலாம் வந்து வரும்?
என் 74 கிடக்கும், 75 இருக்கும், 76 இருக்கும், அந்த நம்ம 3 மாவட்டம் தான்.
ம் ம் இந்த மாவட்டம் தான் மேக்ஸிமம்.
ஆமாம், திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோவில், மார்த்தாண்டம், இந்த 4 மாவட்டத்துக்குள்ள உள்ள வண்டிகள் தான் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
தூத்துக்குடி, மார்த்தாண்டம் இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். சென்னை வண்டிலாம் மேக்ஸிமம் பெரும்பாலும் வராது.
வர வர வர
ரைட்டு. அடுத்து பல்சர் 150யா 125.
பல்சர் 125.
வீட்டே வேற மாதிரி இருக்கானே.
ஆமாம், 4397 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஒரிஜினல் கிலோமீட்டர் அவ்வளோதான் ஓடி இருக்கு
ஆமாம், ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்காது, ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்காது.
வண்டி. அப்படி
மொத்த ஓட்டம் 4397 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதோட ஒரிஜினல் விலை 89 ரூபா.
அப்படி ஷோரூம்ல இருந்து இறக்குற மாதிரி இறக்கிடலாம்.
ஆமாம், ஷோரூமில் 89 ரூபா.
ரைட்டு. ஃபைனான்ஸும் நீங்களே லோக்கல்ல இருந்து வந்தால் பண்ணி கொடுத்துருங்க.
ஃபைனான்ஸ் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ரைட்டு. அடுத்த வண்டி
ஹீரோ பிளஸர் 2023, 7000 கிலோமீட்டர் ஓடின வண்டி.
இந்த ரெண்டு 23.
இதோட விலை 69 ரூபா.
69 ரூபா. அங்கே பாருங்க,
69 ரூபா. 7581 கிலோமீட்டர் ஓடி இருக்கு இந்த வண்டி.
அவ்வளோதான் ஓடி இருக்கு.
ஒரு ஸ்கிராச்சஸ் இருக்காது.
அடுத்த வண்டி
ஆக்டிவா 2019 19 மாடலு, 63 ரூபா.
19 மாடலு.
ஒரு ஸ்கிராச்சஸ் இருக்காது. ரெண்டு டயரும் புதுசு, பேட்டரி புதுசு, செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம்.
அடுத்து யூனிகான்ல 3 unicorn இருக்கு. இந்த ரெண்டு பார்த்தோம், முன்னாடி ஒரு வண்டி பார்த்தோம்.
இது 2017 61 ரூபா.
இந்த ரெண்டு unicorn
இது 2016 53 ரூபா.
இது
இன்னும் யூனிகான் உள்ள கிடக்கு, கடை உள்ளது.
வாங்க அப்படி உள்ள பார்க்கலாம். வசந்தம் ஃபைனான்ஸ் வந்து கடல்ல கடல், அவ்வளோ வண்டி நிக்கி. எல்லாமே தனித்தனியா அப்படியே செட் செட்டா நிப்பாட்டிருக்காங்க.
செட் செட்டாக நிப்பாச்சு.
வீடியோக்கா அப்படியே லைன் பை லைனா ஒன் பை ஒன்னா பிரிச்சு அப்படி நிப்பாட்டியாச்சு. ஃபர்ஸ்ட் லைன்ல பாக்குற வண்டினா
நிற்கிறது ஸ்ப்ளெண்டர் நிற்கிறது, பேஷன் ப்ரோ நிற்கி, எல்லாம் மாடல் வாரியாக ரேட்டு.
ரேட்டு.
ஆமாம்,
பேஷன் ப்ரோ என்ன மாதிரி ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்?
பேஷன் ப்ரோ 15 ரூபாயிலேருந்தே இருக்குது.
15 ரூபாயில இருந்தே இருக்கு.
15 ரூபாயிலேருந்து 55 ரூபா வரை இருக்குது பேஷன் ப்ரோ.
அப்போ நம்ம ஃப்ரண்ட்ல நிப்பாட்டிருக்க அந்த ஆஃபர் ரேட்ல பேஷன் ப்ரோ கிடக்குதா?
பேஷன் ப்ரோ இல்லை, உள்ள உள்ள நிற்கி
நம்ம ஆனால் உள்ளதான் நிக்குது. உள்ளேயே ஒரு 15,000 வண்டி நிக்குது அப்போ.
15 ரூபாய்க்கு நிற்கி, 15 ரூபாய்க்கு.
ரைட்டு. அடுத்த செட்ல நிக்கிறதுலாம்
இதில் Passion Pro, X Pro, FZ, Honda SS.
right. SS
ஆமாம், NS Pulsar, NS Pulsar 2015 model,
இந்த பக்கம் இருக்கு பாருங்க, வெறும் 43 ரூபா.
43 ரூபா. 43 ரூபா
பா, ரேட் எல்லாமே ஓரளவு ரீசனபிளாக கொடுத்துருங்க.
ரீசனபிளாக தான் இருக்கும்.
அடுத்து இந்த சைடு ஃபுல்லாக சைனு
இது எல்லாமே Honda item, Shine, Unicorn, Honda Leo எல்லாமே இருக்குது.
எல்லாமே நிக்கி. தண்டர்பேர்ட் இருக்கு.
புல்லட்டு தண்டர்பேர்டு இருக்குது.
unicorn பின்னாடி லைனப்லேயே நிக்கி.
ஆமாம், 10 வண்டி இருக்குது. யூனிகானை பொறுத்தவரை 10 வண்டி இருக்குது.
10 வண்டி நிக்கி. இப்போ ஒரு இடத்துக்கு போனோம்னா ஒரு வண்டிக்காக எய்ம் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வசந்தம் கன்சல்டிங் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்தால் ஒன்றுக்கு 10 என்ன ஆப்ஷன் இருக்கு. மாடல் வாரியாகவும் இருக்கு, ரேட் வாரியாகவும் இருக்கு.
மாடல் 11 மாடல்ல இருந்து 19 மாடல் வரை இருக்குது யூனிகானை பொறுத்தவரை.
அடுத்து இந்த லைனப்லலாம் உள்ள நிற்கிறது
எல்லாம் ஸ்கூட்டி ஐட்டம்.
ஸ்கூட்டி ஐட்டம் எல்லாமே நிக்கி.
ஆக்டிவாவில் 3 வண்டி நிற்கி. ஆக்டிவாவில் 14, 15, 16.
ஹோண்டா டியோ நிக்கி,
ஹோண்டா டியோ வெறும் 21,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி.
வெறும் 21,000 தான்.
வெறும் 21,000 கிலோமீட்டர் வண்டி ஓடின வண்டி தான். 64 ரூபா.
ஒரே ஓனர் தான்.
எப்படி நீங்கள் ஓரளவு மாடல் அதிகமாகவும் கிலோமீட்டர் கம்மியான வண்டி எப்படி பார்த்து பார்த்து எடுக்கீங்க? எப்படி கம்மியான ரேட்டு
நம்ம எடுக்கும்போதே கஸ்டமர்கிட்ட குறைச்சி வாங்குறோம். குறைச்சி கொடுக்கணுங்க நோக்கத்தில் குறைச்சி வாங்குகிறோம்.
குறைச்சி வாங்குறோம், ரேட்டு அது கம்மியாக தான் வாங்குவீங்க,
கம்மி பண்ணி தான் வாங்குகிறோம். நமக்கு வண்டிக்கு 1000 ரூபா இருந்தால் நமக்கு அந்த வியாபாரத்தை கொடுத்துருவோம்.
வண்டியை கொடுத்துருவோம். அதனால தான் உங்கள்கிட்ட வண்டி நிறைய நிற்கிது. நீ வர வர அப்படி போயிட்டு அது மாதிரி வர வர போயிடும், டெய்லி போயிடும், போதும், அதுவே போதும்.
வண்டி நிறையா நிற்கிது. நமக்கு டெய்லி 5 வண்டி விற்கிது. நம்ம வண்டி 1000 ரூபா. ஆமாம், டெய்லி 5 வண்டி விற்கிது. போதும், அதுவே போதும் நமக்கு.
அடுத்து ஹோண்டா ஷோரூம்ல நிப்பாட்டின மாதிரி இங்க பாருங்க, ஒரே கலர்ல பார்த்தாலும் அப்படியே லைன் அப்ல நிப்பாட்டிருக்காங்க.
ஆமாம், 3 வண்டியுமே கிரே கலர் தான்.
கிரே கலரு. இதோட ரேட்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
இது 2016 34 ரூபா. இது 2015 38 ரூபா.
34 ரூபா.
அது 2017 39 ரூபா.
ஒரு ஒரு வண்டியில ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
மக்கள் கேட்குற மாதிரி நம்ம ஆப்ஷன்ஸ் எல்லாமே அள்ளி கொடுத்துடலாம். அடுத்த அண்ணே இந்த லைன்லலாம் சிடி கட்டர்லாம் நிறைய நிக்கி பாருங்க உள்ள
ஆமாம், cd 100 32 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரை cd 100 இருக்குது.
வெறும்
Yamaha SZR 2018 model 34 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
பா
இந்த green colour, green colour.
green colour,
2019 Pulsar நிற்கையில்
இல்லை பல்சர் நிக்கி, இந்த எல்லோ பல்சரு.
அந்த அந்த எல்லோ 2019 அது 2019 49 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஓகே,
அந்த வண்டிலாம் 49 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
49 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரைட்டு. இதில் நிறைய வண்டிகள் எல்லாமே லைனப்பில் அப்படியே பாருங்க.
லைன் லைன் நம்ம காமிங்க. இந்த விக்ட்ரி TVS Victory 32 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
விக்ட்ரி
2018 மாடல் செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துடலாம்.
18 மாடல்
32 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 2 டயரும் புதுசு, பேட்டரி புதுசு போட்டு செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துடலாம்.
சூப்பர். போன டைம் வந்து அது ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க நம்பர் கொடுத்துருந்தோம். ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் ஓரளவு கம்மியாக இருந்த மாதிரி சொல்லியிருந்தாப்புல. இந்த டைம் சாரோட நம்பர் நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல எல்லாம் கொடுத்துட்றேன். கால் பண்ணி கேளுங்க. என்ன நேரம்னாலும் அடிக்கலாம். முக்கியமாக நைட்டில் அன்டைம்ல அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
அன்டயத்தில் அடிக்காதங்க, மன்னிச்சுக்கோங்க, அன்டயத்தில் அடிக்காதங்க. உங்களுக்கு மற்ற டைமில் என்ன டீட்டெயில் வேணாலும் கேளுங்க. நான் எல்லா டீட்டெயிலும் சொல்லது கடமைப்பட்டிருக்கேன், பாத்தியப்பட்டிருக்கேன், உங்களுக்கு தயாராக இருக்கேன்.
ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் கால் பண்ணலாம், கால் பண்ணலாம்.
ஞாயிற்றுக்கிழமை கூட கால் பண்ணுங்க, தவறு இல்லை.
ஆனால் ஒரு
ஆனால் 7 மணி, சாயங்காலம் 7 மணிக்கு மேலே தயவு செய்து வாடிக்கையாளர்களே அடிக்காதங்க.
ஆமாம், எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு. நைட்டு 10 மணி 11 மணிக்கெல்லாம் அடிச்சு வண்டி கேட்குறாங்க நாங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா ரேட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்கள குறை சொல்றதுக்கு நீங்கள் ரேட் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக கொடுக்குறீங்க. அதனால நிறைய பேர் அவங்களோட திங்கிங், சரி நம்மளுக்கு ஒரு வண்டி கிடச்சிடாதுன்னு ஒரு ஆர்வம் அடிச்சிட மாட்டேன்.
அந்த பார்க்குற டைங்களில் நம்ம அதை பார்த்துக்கிடுவோமே, கேட்டுருவோமே.
நீங்கள் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் கூப்பிடுங்க, எந்த நேரம்னாலும் எடுத்துருவாப்ல. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.